இப்போ ஒரு ஓடையில் தண்ணி தெளிவாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் கலக்கி விட்டிங்கன்னா கீழே இருக்கிற கலங்கின அந்த தண்ணீரானது மேலே வர ஆரம்பிக்கும். அதை பார்த்து நம்ம பயந்துட்டோன்னா அதற்கப்புறமாக தெளிந்து வரக்கூடிய நல்ல தண்ணீரை நம்மளால் எடுக்க முடியாது. இதை போன்று இந்த சுத்திகரிப்புன்ற விஷயம் நடக்கும் பொழுது நம்மளுடைய பழைய பல விஷயங்கள் நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நார்மலாக ஒரு மருந்து கொடுத்தாங்கன்னா முதல்ல சில ரியாக்ஷன்ஸ் வரும். அதுக்கு பேர் அவங்க சிம்டமேட்டிக் ரிலீஃப்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னில் ஒரு அரிப்பு வரும், அங்கங்கே சின்ன சின்ன கொப்பளங்கள் வரும். டாக்டர் போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவார்? இவ்வளோ நாளாக ரொம்ப டீப்பாக இருந்த சில உடலுக்கு தேவையில்லாத டாக்ஸின்ஸ் இதெல்லாம் உங்களை விட்டு போகுது, கொஞ்ச நாள் இருங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும். கிட்டத்தட்ட ஆன்மீக பாதையில் வரும்போதும் அதே மாதிரி விஷயங்கள் நடக்கும் நான் சொல்ல வரல, நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன் ஜென்மத்திலோ பல ஜென்மங்கள் முன்னாடியோ உங்களுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய சில கர்மவினை பலன்கள் இன்னைக்கு வெளியில் வரும். இதற்கு ஒரு அருமையான உதாரணம் மகாபாரதத்தில் பீஷ்மருடைய கதை. பீஷ்மருடைய கடைசி காலத்தில் 10வது தினம் மகாபாரத போர், அவர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பொழுது கிருஷ்ணரை கூப்பிட்டு கேட்குறாராம், என்னோட வாழ்க்கையில் நான் நல்லதை தவிர எதுவும் பண்ணதே இல்லை, எதற்கு எனக்கு இப்படி ஒரு அம்பு படுக்கை? அப்போ கிருஷ்ணர் வந்து உன்னுடைய பழைய காலத்தில் போய் பாரு அப்படின்றாரு. பீஷ்மருக்கு தன்னுடைய பழைய காலத்தில் போகக்கூடிய ஒரு வரம் இருந்தது. ஒரு 70-75 ஜென்மங்கள் பின்னாடி போய் பார்க்குறாரு. அதில் எதுலேயுமே அவருக்கு தெரியல, எல்லாமே நான் நல்லா தானே பண்ணியிருக்கேன். அப்புறம் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாருன்னா அவருடைய இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகிறதுக்கு அவருக்கு சில வரத்தை கொடுக்குறாரு. அவருடைய 100வது ஜென்மத்துக்கு போகிறாரு. அந்த 100வது ஜென்மத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஜந்துவை தூக்கி அவர் தூக்கி போடுறாரு. அது முள் படுக்கையில் விழுது. அந்த முள் படுக்கையில் விழுந்து அது பட்ட கஷ்டத்தை நீ படணும், அது படாமல் உன் உயிர் போகக்கூடாது, அதனால தான் இந்த 100வது ஜென்மத்தில் உனக்கு வருது. அப்போ அடுத்த கேள்வி பீஷ்மர் கேட்குறார், ஏன் இது முன்னாடியே போகல, ஏன் இது 100வது ஜென்மத்தில் இப்போ வருது? அப்போ ஒரு அருமையான விளக்கம் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து பீஷ்மருக்கு கொடுக்குறார். எப்போ அந்த கர்ம வினை பலன் வெளிப்படணுன்ற தன்மை உன்னோட வாழ்க்கையில் வருதோ அப்போதான் அது வெளியில் வரும். பல முறை நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்கோம், சில இடங்களில் நம்ம ஒரு விதையை விட்டுட்டு போயிடுவோம், 10 வருஷம் கழிச்சு முளைச்சி வெளியில் வரும். ஏன்னா அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது மேலே ஏதாவது கல் கில்லு அமைஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் ஏதாவது கிண்டி விடும்போது நகரும், அதுக்கப்புறம் அது மண்ணில் அமைஞ்சு தண்ணி பட்டு அது வளர ஆரம்பிக்கும்.